டாக்டர் பரிந்துரை இல்லாமல் இருமல் மருந்து தடை, உயிர்களை காக்கும் மத்திய அரசின் முக்கிய முடிவு. நம் அன்றாட வாழ்க்கையில் மிக சாதாரணமாக நாம் எதிர்கொள்ளும் உடல்நல பிரச்சனைகள் சளி மற்றும் இருமல். இது பெரிய விஷயமா என்ற மனநிலையில் தான் பெரும்பாலான மக்கள் இதை எடுத்துக்கொள்கின்றனர். டாக்டரிடம் செல்லாமல் அருகிலுள்ள மருந்து கடைக்கு சென்று ஒரு நல்ல இருமல் மருந்து கொடுங்க என கேட்டு வாங்கி குடிப்பது இந்தியாவில் மிகவும் பொதுவான பழக்கமாக மாறியுள்ளது. ஆனால் இந்த பழக்கமே இன்று பல உயிர்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ளது. ஏன் இருமல் மருந்து ஆபத்தானதாக மாறுகிறது? இருமல் என்பது ஒரு நோய் அல்ல, அது உடலில் உள்ள ஒரு பிரச்சனையின் அறிகுறி மட்டுமே. வைரஸ் தொற்று, பாக்டீரியா தொற்று, அலர்ஜி, ஆஸ்துமா, நுரையீரல் பாதிப்பு, இதயம் தொடர்பான கோளாறு போன்ற பல காரணங்களால் இருமல் ஏற்படலாம். ஆனால் நாம் காரணத்தை அறியாமல் எல்லா இருமலுக்கும் ஒரே மருந்தை எடுத்துக்கொள்வது மிகப்பெரிய தவறு. பல இருமல் மருந்துகளில் கோடின், டெக்ஸ்ட்ரோமெத்தோர்பான் போன்ற சக்தி வாய்ந்த ரசாயனங்கள் உள்ளன. இவை தவறான அளவில் எடுத்துக்கொண்டால் தூக்கம், மயக்கம், மூச்சு திணறல், நரம்பு பாதிப்பு, இதய துடிப்பு மாற்றம் போன்ற கடுமையான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். குறிப்பாக குழந்தைகளுக்கு இந்த மருந்துகள் மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்குகின்றன. குழந்தைகளுக்கு ஏற்படும் அபாயம். குழந்தைகளின் உடல் அமைப்பு பெரியவர்களை விட முற்றிலும் வேறுபட்டது. அவர்களின் உடல் எடை, நோய் எதிர்ப்பு சக்தி, மருந்துகளை செரிக்கும் திறன் அனைத்தும் குறைவாக இருக்கும். ஆனால் பல பெற்றோர்கள் பெரியவர்கள் குடிக்கும் இருமல் மருந்தையே அளவை சற்று குறைத்து குழந்தைகளுக்கு கொடுத்து விடுகின்றனர். இதன் விளைவாக குழந்தைகளுக்கு மூச்சு திணறல், வாந்தி, மயக்கம், சில நேரங்களில் உயிரிழப்பும் ஏற்பட்ட சம்பவம் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சமீப காலங்களில் தரமற்ற இருமல் மற்றும் சளி மருந்துகள் காரணமாக வட மாநிலங்களில் குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தின. இதுதான் மத்திய அரசை கடுமையான முடிவெடுக்க வைத்த முக்கிய காரணங்களில் ஒன்று. மருந்து கடைகளின் பொறுப்பின்மை. மற்றொரு பெரிய பிரச்சனை மருந்து கடைகளின் கட்டுப்பாடற்ற விற்பனை. டாக்டர் பரிந்துரை இல்லாமலேயே பல மருந்துகள் நேரடியாக விற்கப்படுகின்றன. இது நல்ல மருந்து, எல்லோருக்கும் இதுதான் கொடுக்கிறோம் என்ற வார்த்தைகளை மக்களை தவறான பாதைக்கு இட்டு செல்கின்றன. ஆனால் மருந்து விற்பனை செய்பவர்கள் நோயாளியின் உடல்நிலை, வயது, உடல் எடை, ஏற்கனவே எடுத்துக்கொண்ட மருந்துகள் பற்றி எந்த தகவலும் அறியாமல் மருந்துகளை வழங்குவது மிகப்பெரிய அபாயம். மத்திய அரசின் புதிய முடிவு என்ன? இந்த தொடர் புகார்கள் மற்றும் உயிரிழப்புகளை கருத்தில் கொண்டு மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகம் ஒரு தீர்மானமான முடிவை எடுத்துள்ளது. இனிமேல் டாக்டர் பரிந்துரை இல்லாமல் இருமல் மற்றும் சளி மருந்துகள் வழங்கப்படாது என்ற விதியை அமல்படுத்தும் முயற்சியில் அரசு இறங்கியுள்ளது. இதற்காக மருந்து விதிகளில் திருத்தம் செய்ய ஒரு வரைவு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதுவரை டாக்டர் பரிந்துரை இல்லாமலே விற்க அனுமதிக்கப்பட்டிருந்த சில இருமல் மருந்துகள் அந்த பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளன.
இதன் பொருள், இனிமேல் அந்த மருந்துகளை வாங்க மருத்துவரின் மருந்து சீட்டு கட்டாயமாக தேவைப்படும். பொதுமக்களின் கருத்து ஏன் கேட்கப்படுகிறது? இந்த வரைவு அறிக்கை மீது பொதுமக்கள், மருத்துவர்கள், மருந்தாளர்கள் மற்றும் மருத்துவ நிபுணர்கள் தங்களின் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்கலாம் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த கருத்துக்களை பரிசீலித்த பிறகே இறுதி உத்தரவு பிறப்பிக்கப்படும். இது ஒரு ஜனநாயகமான நடைமுறை என்பதோடு மக்கள் நலனில் அரசு எவ்வளவு கவனம் செலுத்துகிறது என்பதற்கான எடுத்துக்காட்டாகவும் பார்க்கப்படுகிறது. இருமல் மருந்து சந்தையின் உண்மை நிலை. இந்தியாவில் இருமல் மற்றும் சளி மருந்துகள் ஒரு பெரிய வணிகமாக வளர்ந்துள்ளன. சந்தை ஆய்வு நிறுவனங்களின் கணக்குப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்தியாவில் இருமல் மற்றும் சளி மருந்துகளின் சந்தை மதிப்பு சுமார் ரூபாய் இரண்டாயிரத்தி நானூறு கோடி. இதில் அறுபது முதல் அறுபத்தி ஐந்து சதவீதம் வரை டாக்டர் பரிந்துரை இல்லாமல் நேரடியாக மருந்து கடைகளில் விற்கப்படுபவை என்பது அதிர்ச்சி தகும் தகவல். இந்த எண்ணிக்கையே இந்த பிரச்சனை எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்பதை காட்டுகிறது. இந்த முடிவு நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? இது புதிய முடிவு ஒரு கட்டுப்பாடு அல்ல, ஒரு பாதுகாப்பு கவசம். இனிமேல் இருமல் வந்தால் ஒருபோதும் மருந்து குடித்தால் போதும் என்ற மனநிலையை மாற்ற வேண்டும். சரியான காரணத்தை கண்டறிந்து சரியான மருந்தை சரியான அளவில் எடுத்துக்கொள்வதே பாதுகாப்பான வழி. முடிவாக, இருமல், சளி போன்றவை சிறிய பிரச்சனைகளாக தோன்றினாலும் தவறான மருந்து பயன்பாடு உயிர் பறிக்கும் அளவிற்கு ஆபத்தானதாக மாறலாம். மத்திய அரசின் இந்த முடிவு பொதுமக்களின் உயிரை காக்கும் ஒரு முக்கியமான நடவடிக்கை. நாமும் பொறுப்புள்ள குடிமக்களாக மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் மருந்துகளை எடுத்துக்கொள்ளாமல் நம் குடும்பத்தினரையும் இது பற்றி விழிப்புணர்வு செய்ய வேண்டும். உயிர் மருந்தை விட மதிப்பானது என்பதை நாம் மறக்க கூடாது.